எட்டு வழி சாலை போடணும்னு என்னை சிறையில எல்லாம் போட்டாங்க. எங்க நீ போற்று பார்ப்போம்னே, ஒன்றும் இல்லை. கடலுக்குள்ள பேனா செல்லு நற்று பார்ப்போம்னே, ஒன்றும் இல்லை. நான் சொல்கிறேன்னு சிரிப்பான். அந்த சீமா அப்படி தாங்க போயிட்டு இருப்பான், அவன் தான் போயிட்டுருப்பான் போயிட்டுருப்பான்னு அப்படி தான் நினச்சான். இப்போ பேரை சொல்கிறதுக்கே பயம் இருக்குது. நான் அது வேற சொல்கிறேன். அதை நான் பேரை சொல்லவே நான் விரும்பவில்லை. ஏ சொல்லித்தான் பாரு பாரேன், ஒரு தடவை சொல்லித்தான் பாரு. நீ பெரிய அப்பா டக்கர் தானே, ஒரு தடவை சொல்லித்தான் பாரு, சொல்லித்தான் பாரு, பேரை சொல்லித்தான் சொல்ல. இப்போ சொல்ல மாட்டான், இன்னொரு ரெண்டு மூணு வருஷத்துல சொல்லுவேன். சரி, எப்படி இருக்கு பாருங்க. வாய்ப்பில்லை ராஜா, நான் நானும் என் தங்கை தம்பிகளும் இருக்கிறவரை வாய்ப்பில்லை. பகலவன் படத்தில் ஒரு இருக்கும், நீ என்ன நீ என்ன நீ போலீஸ்காரனா புரட்சிக்காரனான்னு கேட்பான். இது ஓ வேலை இல்லைம்பான், இது ஒவ்வொருத்தரோட வேலையும்பான். இதே பிரச்சனை தான், ஒவ்வொருத்தரோட வேலையும்பா. அங்கே வெள்ளைக்கார அதிகாரியோட மாவட்ட ஆட்சியரோட தர்க்கம், ஒவ்வொருத்தரோட வேலையும்பா. நீ யாரு தடுக்கிற? என் மண்ணின் வளத்தையும் மக்களின் நலத்தையும் யாரு கெடுத்தாலும் நான் தடுப்பேன். நாங்கள் சீருடை அணியாத காவல்துறை, உண்மையான காவல்துறை, சீருடை அணியாத மக்கள் ராணுவம். ஒன்றும் செய்ய முடியாது. நீ என்ன நீ என்னென்னவோ தான் ஆட்டம் காட்டி பார்க்குற, என்னை அசிங்கப்படுத்தலாம்னு நினைக்கிற. ஏய், காலில் ஓட்ட கழுவி மாதிரி கழுவிட்டு ஓடிட்டு இருப்பேன். என்னை ஒன்றும் பண்ண முடியாது. இப்பவும் சொல்கிறேன், எப்பவும் சொல்கிறேன், என்னை நீ சமாளிக்க முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. பெரியாரை பேசிவிட்டு எப்படி நடமாடுவாய்? நல்லா தான் போயிட்டுருக்கேன், நல்லா நல்லா தான் போயிட்டுருக்கேன். ஓ பெரியார் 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 அப்படி ஓரமாக உட்காந்து கத்திட்டுப்பா, பாப்பா அப்படி பாப்பா பாப்பா. எனக்கு எண்ணற்ற பெரியார் இருக்காங்கப்பா, எண்ணற்ற பெரியார் இருக்காங்க. வச்சிருக்கேன். எட்டாம் தேதி யார் பெரியார்னு ஒரு கச்சேரி வைக்கிறேன், நீ வா, நீ வாப்பா வாப்பா வாப்பா. ஏங்க அவர் பயப்பட மாட்டார். பயம் என்பது என் பரம்பரைக்கே கிடையாது. இன்னைக்கு காசு பணம் துட்டு என்று எண்ணிக்கொண்டிருக்கிறாய். உங்கள் மகனின் ஆட்சி வரும்போது என்ன எதை கம்பி எத்தனை கம்பி என்று நீ வாழ்நாள் முழுக்க எண்ணிக்கொண்டிருக்கிற நிலை நான் உருவாக்குவேன். இன்னைக்கு கிரசர் கல் குவாரி உன் நிலத்தின் வளத்தை வாரி கொண்டுவதை குவாரி என்கிறான். நீ எழுதி வச்சுக்க, நீ என்ன நடக்கும்னு எவனுக்கும் தெரியாது. உன்னை ஏமாத்துவான். இதை அது அப்புறம் இல்லைன்னா பொழப்புக்கு என்ன பண்றது? என்ன பொழைச்சிருவ? என்ன பொழைச்சிருவ? கேட்கறதுக்கு பதில் சொல். இவர்கள் எப்படி பண்ணுவார்கள்?
பச்சை பசேல் என்று விளைகிற விளைநிலங்களை அழித்து விண்ணூர்தி நிலையம் ஏர்போர்ட் கட்டுவார்கள். அந்த விண்ணூர்தி நிலையத்திற்கு பெயர் பசுமை ஏர்போர்ட், பசுமை வானூர்தி நிலையம் பேர். மரங்களை எல்லாம் வெட்டி விட்டு சாலை போடுவார்கள், பேர் பசுமை சாலைகள். பசுமையை சேர்த்துக்கணும்னு, ஏன்னா மக்களை மயக்குது. பசுமையா இருக்குது. எங்க இருக்குது மரம்? எங்க இருக்குது பசுமை? இந்த மரங்களை இவர்கள் வெட்டி அழிக்கிறார்கள். நாம் நட்டு வைத்து விட்டு போகலாம் நம் பிள்ளைகளுக்கு. நீரை உறிஞ்சி விற்கிறார்கள். நீர் உலக உயிர்களின் உயிர் தேவை. ஆனால் நாம் தடுக்கலாம். ஒரு நல்லவன், ஒரு நேர்மையாளன், இந்த பூமி தாயை பேரன் முன்று நேசிக்கிற அவள் மகன் வருகிற போது அதை தடுக்கலாம். நீரை எண்ணற்ற குளங்கள், ஏரிகள், நீர்த்தேக்கங்களை உருவாக்கி தேக்கி வைத்து விட்டு செத்து போகலாம். ஆனால் இந்த மலையை, இந்த மணலை எப்படி உருவாக்குவது? தாமிரபரணி ஆறு இன்றைக்கு சாக்கடை சாக்கடை கால்வாயாக மாறிவிட்டது. மாற்றியவன் எவன்? இவன் வெட்டி அறுத்து விட்டு தின்று செத்து போவான். எங்கே போய் அவனை தேடி பிடிப்பாய்? என்ன செய்வாய்? உன் அழுகையால், உன் தொழுகையால், உன் ஜெபத்தால், உன் வழிபாட்டால் அரை அங்குலம் இந்த மலையை வளரச் செய்ய முடியுமா? ஆறு செத்து விட்டது, அதை உயிர்ப்பித்து விட முடியுமா? காப்பாற்றி விட முடியுமா? முடியாது. ஏன்? அருவி தான் உயிர்ப்பிக்க வேண்டும். அருவி எங்கிருந்து வருகிறது? மலையில். மலை இப்போது எங்கே? மணல் நொறுக்கி விட்டான். இந்த மணல் தீர்ந்தது, ஆற்று மணல். அடுத்து எங்கே? மலை மணல், எம் சாண்ட் என்று போயிட்டான். சிவபெருமானிடத்திலே பத்மாசுரன் வரம் வேண்டி நிற்கிறான். என் மக்களே, நீண்ட தவத்திற்கு பிறகு சிவன் முன்னே வந்து என்ன வரம் கேள் என்று கேட்கிறான் பத்மாசுரனிடத்திலே. நான் யார் தலையிலும் கை வைத்தாலும் அவன் எரிந்து சாம்பலாக வேண்டும் என்று வரம் கேட்கிறான். தந்தேன் என்கிறார் சிவபெருமான். பத்மாசுரன் என்ன செய்கிறான்? நீ கொடுத்த வரம் பலிக்குதா இல்லையா என்று பார்ப்போம், உன் தலையில் கையை வைத்து பார்க்கிறேன் என்று கை வைத்தான். தெரிச்சு ஓடுகிறார் சிவன். எங்கே இருந்து அருவி வந்தது? எங்கே இருந்து ஆறு வந்தது? எங்கே இருந்து மணல் வந்தது? இந்த மணலை தின்னு ஆறை கெடுத்த பிறகு எங்கிருந்து வந்தது? மலை. வைத்தான் கையை மலையிலே, எம் சாண்ட். நீ எழுதி வச்சுக்கடா, நான் சத்தியத்தின் மகன்டா, இந்த பூமி தாயை நான் பேரன் முண்டு காதலிக்கிறது உண்மைனா நான் வெல்லுவேன், வருவேன். இப்ப என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது.
சரியாக இன்னும் பத்தாண்டுக்கு வெல் அல்லுவியா? இந்தியாவில் எந்த நிலப்பரப்பில் இது நடக்கிறது? அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகளே, என்னரும் பெற்றோர்களே, வருகிற போது கேரளா கேஎல் கேஎல் என்று போட்டு பாற உந்துகள் போகிறதே, இப்படி தமிழ்நாடு தமிழ்நாடு என்று போட்டு கேரளாவுக்குள் அங்கு போய் மணலை நீ அள்ளி வர முடியுமா? அவர்களுக்கு பெத்தவனே அப்பனாக இருக்கிறான். நமக்கு ரொம்ப நாளா மத்தவனே அப்பனாக இருக்கிறான். மான தமிழனுக்கு எவனோ தந்தை, எவனோ அப்பன். நம்ம அப்பனும் குப்பனும் சுப்பனுமாக தெருவில் எதிரிகிறோம். இதை வர ஒரு மானக்கேடு, மானக்கேடு, வெக்கக்கேடு. எந்த அப்பன்டா பிள்ளைகளை குடிச்சு சாக வைப்பான்? எந்த அப்பன் குடிச்சு சாக வைப்பான்? எந்த அப்பன் எந்த அப்பன் பிள்ளைகளுக்கு உப்புமா கிண்டி போடுவான்? எந்த அப்பன் போடுவான்? கொடுமை. இந்த மலையை நறுக்கி கல்குவாரி கிரசரா போட்டு விற்று கோடி கோடியா சம்பாரிச்சு வச்சிருக்கேன், வாழ்ந்துருவான். நீ பார்க்கத்தான் போற. எப்படி வாழ்வ? நாலு குடும்பம் வாழ்வதற்கு நாடு நாசமாகணுமாடா? நாடு சுடுகாடாகணுமா? என்னைக்கு நீங்கள் விழித்துக் கொள்வீர்கள்? என்றைக்கு உங்களுக்கு இந்த புரிதல் வரும்? இந்த லாரியிலே உன் மலை மணலாக கற்களாக நொறுக்கி கொண்டு போகிற போது நீங்கள் பெற்ற பிள்ளைகளின் முகம் உங்களுக்கு நினைவுக்கு வருமானால் இந்த மகன் பேசியது வென்று விட்டேன் என்று பொருள். இல்லை என்றால் இந்த நொறுக்கி குட்டி கிடக்கிற கற்களை போல என் முன்னே திரண்டிருக்கிற மக்களும் கற்குவியல்கள் தான் என்று கருதி கொண்டு போவேன். ஆனால் கடைசி வரை, என் உடலிலே கடைசி உயிர் துளி இருக்கும் வரை இந்த மண்ணுக்காக மக்களுக்காக கத்தி கத்தி போராடி செத்தாலும் சாவனே ஒழிய சமரசம் செய்து நாலு அஞ்சு சீட்டு கோடி தெரு கோடியில் நின்றாலும் நிற்பேன். எத்தனாயிரம் கோடி கொட்டி கொடுப்பேன் என்று வந்தவர்களை எட்டி நில்லுங்கள் என்று தான் சொல்லியிருக்கிறேன் ஒழிய கையை நீட்டி பெட்டியையும் சீட்டையும் வாங்குற பரம்பரை கிடையாது. இப்போதும் ஸ்டெர்லைட்டை தடுக்க வேலை நடக்கிறது, நடக்கட்டும், பார்க்க தானே போறேன். நீ இந்த கட்சிக்காரன், இந்த அரசியல் கட்சிக்காரங்க மாதிரி அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கா நீ. பிரபாகரன் பிள்ளைகளடா நாங்க, நீ ஏதோ நினச்சிக்கிட்டு இருக்கா நீ. தம்பி, இந்த கட்சி தேர்தலில் போட்டி போடுறது, எம்எல்ஏ ஆகிறது, எம்பி ஆகிறது, அதெல்லாம் அஞ்சாங்கட்டம். போட்டா போடு, போடலைன்னா போ. ஆனால் என் மண்ணை தொட்ட நான் தான் சொன்னேன், டங்ஸ்டன் நாங்கள் தான் நிறுத்தினோம். கையெழுத்து போட்டவன் யாரு? எடுக்க அனுமதி கொடுத்தவன் யாரு? அங்க போய் நின்று சொன்னேன், நான் இருக்கிற வரை இந்த நிலத்தில் ஒரு கல்லை கூட எவனும் தொட முடியாது, அழாத கலங்காதேன்னு என் மக்கள்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். எடுக்க விடலை. இப்பவும் சொல்றேன், பரந்தூர்ல விமான நிலையம் கட்டி காட்டிரு.
நான் இப்பவும் சொல்றேன்டா, இந்த நிறைந்த என் இன சொந்தங்கள், மானமும் மானமும் அறமும் வீரமும் உயிரென்று வாழ்கிற மறவர் கூட்டத்திற்கு முன் என்று சொல்றேன், தன்மானமிக்க தமிழ் மக்கள் முன்னாடி நின்று சொல்றேன், நான் இருக்கிற வரை நீ ஸ்டெர்லைட்டை திறக்கவே முடியாது. மன்னர் கட்டபொம்மன் கோட்டையை விட்டு வெளியேறிவிட்டான். உடன் பிறந்தார்களே, வெளியேறிவிட்டார். ஒரு பாட்டன் வெள்ளையத்தேவன் இறந்து விட்டான் போரிலே. இன்னும் ஒரு பாட்டன் மன்னர் கட்டபொம்மனின் தளபதி சுந்தரலிங்கனார் நிற்கிறார். அவரிடத்திலே மன்னர் கட்டபொம்மன், சுந்தரலிங்கம் வா சென்று விடலாம். மன்னர் இருப்பது மாறுவேடத்தில். ஏற்கனவே ஊமத்துரை பாட்டர்கள் மருதுவாண்டியரிடத்திலே அங்கே அடைக்கலம் புகுந்திருக்கிறார். இவர் போகும்போது பாட்டன் சுந்தரலிங்கத்தை அழைக்கிறார், வா போய்விடலாம் என்று. நீங்கள் போங்கள் மன்னரே, நான் நிற்கிறேன். என்னை தாண்டித்தான் வெள்ளைக்காரன் இந்த கோட்டையை தொட முடியும் என்று ஒரு மகன் எட்டு நாட்கள் நின்று சண்டையிட்டு, எட்டு நாட்கள் ஒற்றை வீரன் அப்படி நிக்கிறா ஒவ்வொரு தமிழ் மகனும். என்னை தாண்டி தாண்டா என் மண்ணை, என் மலையை, என் காட்டை, என் நாட்டை நீ தொடணும் என்று நிக்கணும். அது வெளியிலிருந்து வந்த கொள்ளைக்காரன் இருந்தா பரவாயில்ல, இவன் கூட இருக்கிற கொள்ளைக்காரன் அடிக்கிறாங்கிறதான் பிரச்சனையா இருக்கு. எப்படி இந்த மான இன உணர்வு எங்கடா அந்த மரபணு சோரம் போயிருச்சா? நீ சோறு திங்காம பீஸா பர்கர் தின்னதுனால வந்த பிரச்சனை இது. A C K F C K F C K F C அதுல வந்து அதுல வந்த பிரச்சனை நேரம் ஆயிடுச்சுங்கிறான். எங்களுக்கு நேரம் ஆயிடுச்சு, சீக்கிரம் அதிகாரத்தை பிடிக்கிறதுக்கு எங்களுக்கு எத்தனை நாளைக்குடா எத்தனை நாளைக்குடா அழுது கொண்டு இருக்கிறது. வாராது வந்த மாமணி போல் வந்த சுதந்திரத்தை தோற்போமாங்கிறான் எங்க பாட்டன் பாரதி. நம்ம பாட்டன் பாரதி சீமான் அவர் அப்பாங்கிறார், பாரதியை பாட்டன்கிறார். ஏண்டா பெரியார் தந்தையாயி ஸ்டாலின் எல்லாம் எங்களுக்கு அப்பாவாகும்போது பாரதி எங்களுக்கு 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 பாட்டனாகவும் உவேசா எங்களுக்கு தாத்தனாவும் இருக்கக்கூடாதாடா? போடா போடா.